நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களை மறைமுகமாக கண்டிச்சிருக்காரு. கடந்த ஒரு வார காலமாக பெரியார் அவர்களுடைய பேச்சுக்கு எதிர்பேச்சாக, பெரியார் குறித்து நாம் தமிழர் தலைவர் சீமான் அவர்கள் பேசிய பேச்சுக்கு எதிர்வினையாக 70 புகார்கள், 12 வழக்குகள், தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து சின்ன சின்ன ஆர்ப்பாட்டம், போராட்டம், எதிர்வினைகள்லாம் வந்து திராவிட இயக்கங்கள் ஆட்டி கொண்டிருந்தாங்க. இப்பொழுது திராவிட இயக்கத்தினுடைய, திராவிட கழகத்தினுடைய கதாநாயகன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை இன்னைக்கு யார் யாரோ பேசுறாங்க, அவங்க பேரையெல்லாம் சொல்லி நான் அவங்களுக்கு அடையாளம் சொல்ல விரும்பலை, அவங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பலைன்றாரு.
தந்தை பெரியாரே சொல்லியிருக்கிறார். ஈரோட்டு சிங்கம் பகுத்தறிவு புகழும் தந்தை பெரியார் அவர்கள் இன்னைக்கு யார் யாரோ பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஆக அப்படிப்பட்ட பெரியாரை பற்றி பேசக்கூடியவர்கள் எல்லாம், விமர்சனம் செய்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் பேசி நான் அவங்களுக்கு அடையாளம் காட்ட விரும்பல. ஆனால் ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் அவர்கள், பகுத்தறிவு புகழும் தந்தை பெரியார் அவர்கள்.
பதில் சொல்லித்தான் பாருங்களேன். பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் பேசியதற்கு எதிர்ப்பு பேச்சை நீங்க பேசுறீங்க. பெரியார் என்னென்ன பேசினாரு அப்படிங்கிறத தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவாரா? பெரியார் சாகும் நொடி வரை தமிழர்களுக்காக உழைத்தார், தமிழ் மக்களுக்காக உழைத்தார் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாங்க. அப்படி சாகும் நொடி வரை உழைத்த மரியாதைக்குரிய பெரியார் அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று உங்களுடைய தந்தை முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஏன் சொன்னார்? எதற்காக 1948 தொடங்கி 1966 காலகட்டம் வரை கிட்டத்தட்ட 18-17 ஆண்டுகள் முரசொலியில ஈவே ராமசாமி அவர்களை தரக்குறைவாக, கீழ்த்தரமாக, ஆபாசமாக, அருவருக்கத்தக்க வகையில கருணாநிதியும் அண்ணாதுரை அவர்களும் மாறி மாறி வசைபாடினார்கள் என்பதையெல்லாம் அடுத்தடுத்த எபிசோடுகளில் நாம பார்க்க இருக்கிறோம். இப்போ சப்ஜெக்ட் நம்ம அது கிடையாது. பெரியார் குறித்து சீமானன் பேசியதோ இல்லை சீமானனுக்கு எதிர்வினையாக ஸ்டாலின் பேசியதோ இல்லை. இன்றைக்கு கொளத்தூர்ல சமத்துவ பொங்கல். நீங்க கேட்கலாம், என்ன சமத்துவங்க வாழுது? வேங்க வயலுக்கு தீர்வு கிடைக்கல, மேல்பாதைக்கு தீர்வு கிடைக்கல, தமிழ்நாட்டில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பட்டியல் சமூக மக்கள் வந்து ஊராட்சி மன்றத்துக்குள்ளே போக முடியலை, திமுகக்குள்ளே வந்து இன்னும் வந்து சாதி ரீதியான அடக்குமுறை இருக்கிறது. ஒரு சேலத்தில் திமுகவோட ஒன்றிய செயலாளர் பட்டியல் சமூகத்து பையன் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள போகும்போது ஆபாச வார்த்தைகளை அர்ச்சனை பண்றாரு. PCR வழக்கில் உள்ள போயிட்டு 3 நாளை திரும்பி வராரு. திமுக சாதி பார்த்து வேட்பாளர் நிப்பாட்டுது, சாதி கட்சிகளோடு கூட்டணி வைக்கிற இந்த திமுக இன்னைக்கும் தமிழ்நாட்டில் தீண்டாமை, ஆணவ படுகொலை, சாதி ரீதியான கொலைகள் இருக்கிற இந்த நிலத்துல, பொது சுடுகாடுன்னு ஒண்ணு இல்லாத இந்த நிலத்துல என்ன சமத்துவ பொங்கல் வாழுதுன்னு நீங்க கேட்கிற கேள்வி என் காதுல நல்லா விழுது. இருந்தாலும் சமத்துவ பொங்கல் கொளத்தூர்ல கொண்டாடிருக்காங்க. அந்த சமத்துவ பொங்கல்ல தான் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உண்மையை மட்டுமே பேசணும்னு பெத்த தாயிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிற நம்முடைய ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, நம்முடைய 4 ஆண்டுகால ஆட்சியில நம்ம சொன்ன வாக்குறுதியில எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம். சோத்துக்குள்ள பூசணிக்காயை மறைக்கலாம், பூசணிக்காய் தோட்டத்தை மறைச்சு பார்த்துருக்கீங்களா? இவங்க தான் இந்த திராவிட கும்பல் தான், திராவிட திருவாளர்கள் தான். சோத்துக்குள்ள பூசணிக்காய் தோட்டத்தையே மூழ்கடிச்சிருக்காங்க. சொன்ன வாக்குறுதிகள்ல எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம். 1 2 நிறைவேற்றலை. அந்த 1 2ஐயும் இந்த ஆட்சி முடிகிறதுக்குள்ள இந்த ஒரு வருஷத்துல இதைத்தானே 2021 மே மாசத்துல சொல்லிட்டு இருக்கீங்க.
தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகளை சொன்னோமோ, வாக்குறுதிகளை எடுத்து சொன்னோமோ, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன பணிகளை நிறைவேற்றுவோம் என்று மக்களிடத்தில் உறுதி தந்தமோ, வாக்குறுதி தந்தமோ, அதையெல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி கொடுக்கும். 1 2 இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அந்த 1 2 கூடயும் விரைவில் அதையும் நிறைவேற்றுவோம். அதில் நாங்கள்
2021 அக்டோபர் மாதம் ஆட்சிக்கு வந்து 6வது மாசத்துல இவங்க சொன்னது என்னன்னா, வந்த 6 மாசத்திலே 90 விழுக்காடு வாக்குறுதியை நிறைவேற்றினாங்க. அப்ப நான் ஜெயிலில் இருக்கேன். திருப்பி ஜெயிலில் வந்து ஒரு வருஷம் கழிச்சு வெளியே வர்றேன். திருப்பி சொல்றாங்க 80 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றினாங்க. 90 80 குறைஞ்சிட்டு ஒரு வருஷத்துல. குரோத் ஆகும்னு பார்த்தா டீ குரோத்தில் போயிருச்சு. திருப்பி ஒரு 2023 காலகட்டத்தில் சொன்னாங்க 95.5 7.2 அப்படின்னாங்க. எஃப்எம் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, 93.5 எஃப்எம்னு. திருப்பி ஒரு 2024 நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி 99.99.91 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
தேர்தல் வாக்குறுதியை இப்போ படிப்படியாக நான் முழுசாக எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோன்னு சொல்லி உங்களை ஏமாற்றிக்கிட்டு எங்கேயும் ஏமாற்றிக்க நான் தயாராக இல்லை. படிப்படியாக நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ என்னடான்னா 100ஐயும் நிறைவேற்றியாச்சு, 100ல 1 100ஐயும் நிறைவேற்றியாச்சு, ஆனால் 1 2 நிறைவேற்றலையா? அப்போ 98ஆ 97ஆ பார்த்துருவோம், ஆதாரத்தோட பார்த்துருவோம். ஆக என் கையில் ஆதாரம் இருக்கு, நீங்க தப்பிக்க முடியாது, நீங்க ஓட முடியாது, ஒழிய முடியாது. சீடி சக்கர சித்தப்பா ஏற்று எழுதி நக்கப்பா
இதை ஏதோ வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்று நான் பேச விரும்பல, தக்க ஆதாரத்தோடு நான் சொல்ல விரும்புகிறேன்.
புயல கிணறு வெட்ட ரசீது என் கையில் இருக்குடா, ஒரு போய் தப்பிக்க முடியாதுங்கிற மாதிரி திமுக தேர்தல் அறிக்கை 2021 www.electionmanifesto.dmk.in அப்படிங்கிற இணைய பக்கத்துல இருந்து உருவிட்டு வந்தது. சுட சுட பிரிண்ட் போட்டு கொண்டு வந்திருக்கோம். அந்த ஜெராக்ஸ் காப்பியோட சூடு கூட கையில் இருக்கு.
திமுக தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா சொல்லியிருக்காங்கல்ல 100 தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம்னு. திருக்குறளை தேசிய நூலாக ஆக்க மத்திய அரசை வற்புறுத்துவோம். இதான் முதல்ல தேர்தல் வாக்குறுதி. நிறைவேற்றிட்டீங்களா? கடும் ஊழல் புகார்களுக்கு ஆளாகியுள்ள அதிமுக அமைச்சர் மீதான புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் இரண்டாவது வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்களா? முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் தனித்துறை உருவாக்கப்பட்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்களுக்கு 100 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும். ஆக சொன்னிகளை செஞ்சிகளா? அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் மக்கள் குறைகேட்கும் முகாம்கள் நடத்தப்படும். ஆக சொன்னிகளை செஞ்சிகளா? சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சிகள் நேரடி ஒளிபரப்பு பண்ணப்படும். இது செஞ்சிருக்காங்க ஓரளவுக்கு. பொங்கல் திருநாள் மாபெரும் பண்பாட்டு திருநாளாக மாநிலம் முழுவதும் கொண்டாடப்படும். ஆக சொன்னிகளை செஞ்சிகளா? சென்னையில் திராவிட இயக்க தீரர்கள் கோட்டம் அமைக்கப்படும். ஆக சொன்னிகளை செஞ்சிகளா? கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது. கொரோனா கொடுந்தொற்று காலத்தில் வாழ்வாதாரம் இழந்து அரிசி அட்டை வைத்துள்ள குடும்பங்களுக்கு நிவாரண தொகுதியாக 4000 வழங்கப்படும். இது கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஆரம்ப காலத்துல. ஆவின்பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைக்கப்படும். ஆக குறைச்சிகளா? அனைத்து தரப்பு மக்களுடைய நலனையும் மனதில் கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும். டீசலுக்கு குறைச்சாங்க, பெட்ரோலுக்கு குறைக்கல. ஆக சொட்டிக்கல செஞ்சீங்களா? சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். ஆக சொன்னீங்களே செஞ்சீங்களா?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பெரிய மாநகராட்சியில் பறக்கும் சாலை திட்டம் செயல்படுத்தப்படும். மாதம் ஒரு முறை மின்கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும். சொன்னீங்களே செஞ்சீங்களா? நியாய விலை கடைகளில் மாதம் 1 கிலோ சர்க்கரை கூடுதலாக தரப்படும். உளுத்தம் பருப்பு மீண்டும் வழங்கப்படும். ஆக சொன்னீங்களே செஞ்சீங்களா ஐயா? அனைத்து அரசு வேலைவாய்ப்பிலும் பெண்கள் இடஒதுக்கீடு 30 விழுக்காட்டிலிருந்து 40 விழுக்காடாக ஆக்கப்படும். ஆக சொன்னீங்களே செஞ்சீங்களா? நடைமுறைப்படுத்திருக்கீங்களா? 40 விழுக்காடு பெண்களுக்கு கிடைச்சிருச்சா? சட்டம் ஒழுங்கை காக்கும் பணியின் போது உயிரிழந்த காவலர் குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் வழங்கப்படும். இப்படி தமிழ்நாடு முழுவதும் 2021 2024 வரைக்கும் இறந்து போயிருக்கிற காவலர்களுக்கு, தீயணைப்பு வீரர்களுக்கு, ஆயுதப்படை காவலர்களுக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் நீங்கள் வழங்கியிருக்கீங்களா? பெண்களுக்கு எதிரான சைபர் குற்றங்களை களைய சைபர் காவல் நிலையங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கப்படும் சொன்னீங்களே செஞ்சீங்களா? நகர்ப்புறங்களில் ஆட்சேபனை இல்லாத இடங்களில் குடியிருப்போருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படும். கொளத்தூர்ல உங்க தொகுதியில 13,000 பேர் பட்டாக்களுக்கு விண்ணப்பித்திருக்காங்களே, அவங்களுக்காவது வழங்கியிருக்கீங்களா? சென்னை உள்ளிட்ட மாநகராட்சி லாரிகள் மூலமாக நீர் வழங்குவதை தவிர்த்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்படும் சொன்னீங்களே, முழுமை படுத்திட்டீங்களா? செஞ்சிட்டீங்களா? அனைத்து கிராமங்களுக்கும் தூய்மையான குடிநீர் வழங்கப்படும். அனைத்து கிராமங்களுக்கும் வழங்கிட்டீங்களா?
கடலோரங்கள் மாவட்டம் அனைத்திலும் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். நல்ல நீரை சேமிச்சு வைக்காம கடல் நீரை குடிநீராக்க போறாங்களாம். ஆக்கிட்டீங்களா? சொன்னதை செஞ்சீங்களா? கிராம பூசாரிகளின் ஊதியமும் ஓய்வூதியமும் அதிகரிக்கப்படும். அதிகரிச்சிங்களா? இந்து ஆலயங்கள் புனரமைப்பு குடமுழுக்கு பணிக்கு 1000 கோடி நிதி ஒதுக்கப்படும். இது ஒதுக்குனாங்கன்னு நினைக்கிறேன். சில கோடி ஒதுக்கப்பட்டுச்சு, 1000 கோடியான்னு தெரியல, ஒதுக்குனாங்க. இது ஒண்ணு நம்ம ஏத்துக்கலாம். மசூதி தேவாலயங்களை சீரமைக்க 250 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். அனைத்து சாதியிலும் அர்ச்சகர் என்ற சட்டத்தின்படி முறையான பயிற்சி பெற்று 14 ஆண்டுகளாக வேலையின்றி காத்திருக்கும் 205 அர்ச்சகர்களுக்கும் உடனடியாக பணி நியமனம் செய்யப்படும். இது செஞ்சாங்க. ஆனா பல கோயில்களில் இன்னையும் அனைத்து சாதியும் அர்ச்சகராக முடியல. அரசு ஆணை இருக்கிறது, அது சரியாக நடைமுறைப்படுத்தப்படலை. ஆக இதுவும் சரியாக செயல்படுத்தப்படலை. 60 வயதுக்கு மேற்பட்ட முதியோர் உதவித்தொகை 1500 உயர்த்தி வழங்கப்படும். 32 லட்சம் ஆதரவற்ற பெண்கள், கைம்பெண்கள், 50 வயது கடந்த மணமாகாத பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், உழவர் பாதுகாப்பு திட்ட பயனாளிகள், இலங்கை அகதிகள் ஓய்வூதியம் 1500 ரூபாயாக வழங்கப்படும். இது கொடுத்திருக்காங்க. ஏழை மக்கள் பசி தீர முதல் கட்டமாக 500 இடங்களில் கலைஞர் உணவகம் அமைக்கப்படும். இது செஞ்சாங்க, வந்த புதுசுல செஞ்சாங்க. அது அம்மா உணவுங்கிற பேர்ல இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நடைபாதைவாசிகளுக்கு இரவு நேர காப்பகங்கள் அமைக்கப்படும். ஓலா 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 லா. சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியாளராக பணியமர்த்தி காலமுறை ஊதியம் வழங்கப்படும். இல்ல. கலைஞர் காப்பீடு திட்டம், வருமுன் காப்போம் திட்டமும் மேம்படுத்தப்படும். இல்ல. தமிழக ஆறுகள் அனைத்தும், அதாவது எனக்கு இதுல தாயா வருது ஆத்திரம், தமிழக ஆறுகள் அனைத்தும் மாசடையாமல் காக்க தமிழ்நாடு ஆறுகள் பாதுகாப்பு திட்டம் உருவாக்கப்படும். தாமிரபரணி ஆறு 70 விழுக்காடு செத்து போச்சு. மதுரை ஆறு 90 விழுக்காடு, வைகை ஆறு செத்து போச்சு. காவிரி செத்துக்கிட்டு இருக்கு. பாலாறு மற்ற ஆறுகள்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, ஐசியூ வார்டுக்கு போயிடுச்சு. சிலது மார்ச் வரைக்கும் போயிட்டாங்க. ஆத்துல சோப்பு நுர மாதிரி ஃபேக்டரிஸோடைய நுர வந்துகிட்டு இருக்கு. ஆத்துக்குள்ள மதுரையில ஆத்துக்குள்ள புல்லு முளைச்சிருக்கு. ஆத்துடைய இரு கரைகளிலும் புல்லு முளைக்கலாம், மரம் முளைக்கலாம். ஆத்துக்குள்ள புல்லு முளைக்குதுன்னா என்ன அர்த்தம்? ஆறு செத்துருச்சு, களிமண் வெளியே வந்துருச்சு, ஆத்துக்குள்ள மேய்ச்சல் நிலமாக ஆறு மாறிடுச்சு, சோழி முடிஞ்சிச்சு. அப்ப இதையும் செய்யல. இயற்கை எரிவாயுள் இயங்கும் புகையில்லா பேருந்துகள் தமிழக மாநகர் எல்லா பேருந்து பக்கத்துல நம்ம நின்னோம்னா சுந்தரா டிராவல்ஸ் படத்துல ஒரு மணமகனை கூட்டுன்னு பாடி வச்சிருப்பாங்க வடிவேலு, மேக்கப் போடாம புஷ்ஷுன்னு போனோடனே கரு கருன்னு மாறிடுவாப்புல போண்டா மணி. கவர்மெண்ட் பக்கத்துல நின்னோம்னா நம்ம போண்டா மணி மாதிரி மாறுவோம். இவங்க புகையில்லா பேருந்தை உருவாக்க போறாங்களாம். அப்ப இதுவும் செய்யல. பணிக்காலத்தில் இறக்கும் அரசு ஊழியர் ஆசிரியர் குடும்பத்துக்கு வழங்கப்படும் நிதி 3 லட்சம் என்பது 5 லட்சமாக ஆக்கப்படும். ஆக்கிருக்கீங்களா? செஞ்சிருக்கீங்களா? இப்ப செஞ்சதெல்லாம் டிக்க போடு, செய்யாதுக்கு இண்ட போடு. நம்ம பொய் சொன்னோன்னு சொல்லுவாங்க. நம்ம இதை ஏதாவது செஞ்சதை நான் செய்யலைன்னு சொன்னா கூட நீங்க கமெண்ட்ல போடுங்க, ஏவா செஞ்சிருக்காங்கப்பா, நீ தெரியாம சொல்லியிருக்கப்பா அப்படின்னு கூட சொல்லுங்க. நம்ம ஏத்துக்குவோம், அடுத்த காரணம் திருத்திக்குவோம். எனக்கு தெரிஞ்சு செய்யாததை, நம்ம கேள்விப்பட்ட வரையில செய்யாத நம்ம செய்யணும்னு வரிசைப்படுத்துறோம். செஞ்சதை செஞ்சதை சொல்றோம். குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவு கூடை திட்டம் அமுல்படுத்தப்படும். எந்த குழந்தைகளுக்கு?
பத்திரிகையாளர் மற்றும் ஊடகத்துறை நலன் காக்க தனி ஆணையம் அமைக்கப்படும், அமைச்சிங்களா? பத்திரிகையாளர் ஊடகத்தினர் ஓய்வூதியம் குடும்ப நிவாரண நிதியும் உயர்த்தப்படும், உயர்த்துனீங்களா? சிறு குறு விவசாயிகளுக்கு புதிய முன்வோட்டார் வாங்க 10,000 வரை மானியம் வழங்கப்படும், வழங்குனீங்களா? ஆட்டோ ஓட்டுநர்கள் சொந்தமாக ஆட்டோ வாங்கிட 10,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும், வழங்குனீங்களா? மகளிருக்கு பேறுகால உதவித்தொகை 24,000 ரூபாயாக உயர்த்தப்படும், உயர்த்தினீங்களா? நீட் தேர்வை ரத்து செய்ய கழக அரசு அமைந்ததும் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே சட்டம் இயற்றப்படும், இயற்றல. 6 மாசம் கழிச்சு மீண்டும் தனுசு, கனிமொழி என்று பல மாணவிகள் இறந்து திமுக ஆட்சி காலத்திலும் 16க்கும் மேற்பட்ட மாணவிகள் இறந்த பிறகு தீர்மானம் போட்டீங்க. ஆனா இன்னைக்கு காலையில நீட் தேர்வை எங்களால ரத்து செய்ய முடியாது. இந்த ஏதோ லூசு போய் திமுக காரன் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கேன். ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அது மத்திய அரசு தான் இருக்குன்னு சொல்லி பாலை தூக்கி அவங்க கோல்ல போட்டிருக்கீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம், நீட் தேர்வை நீக்குகிற ரகசியம் எங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு நீட் தேர்வை ரத்து செய்யும் சொல்லி அறிக்கை விட்டுட்டு நீட்டை ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லி 4 வருஷம் ஆட்சி முடிஞ்ச பிறகு நீங்க சொல்லிருக்கீங்க. அப்ப இதுவும் ஓலா கேப் தான்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படும். பயங்கரமா இருக்கு, கேட்கும் போது அப்படி சூப்பரா இருக்கும். வா வாவ் ஃபேண்டாஸ்டிக். செய்யல. வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் இளைஞர்களின் திறன் பயிற்சி மையங்களாக செயல்படும். அருமையா இருக்க, செய்யல. 5 ஆண்டுகளிலே 50 லட்சம் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும். சூப்பர், செய்யல. அரசு துறைகள் கல்வி நிலையங்களில் காலியாக உள்ள 33.5 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும். புதிதாக 2 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். பயங்கரமா இருக்கு, செய்யல. தமிழகத்தில் உள்ள தொழில் நிறுவனங்களில் 75 விழுக்காடு வேலைவாய்ப்புகள் தமிழர்களுக்கே வழங்க சட்டம் கொண்டு வரப்படும். செய்யல. அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் 80 வயதுக்கு மேல் 20 விழுக்காடாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. அதனை 70 வயதுக்கு மேல் 10 விழுக்காடாகவும் 80 வயதுக்கு மேல் 10 விழுக்காடாகவும் வழங்குவோம். செய்யல. வேலையில்லா பட்டதாரிகள் குறுந்தொழில் தொடங்க 20 லட்சம் வரை கடன் வசதி செய்யப்படும். வேலையில்லா பட்டதாரி செய்யல. செஞ்சு கொடுத்தா திமுக ஐடி போறோம், அந்த வேலைக்கு போயிருப்பாங்களே, எதுக்கு வெட்டியா உட்காந்து 200 ரூபாய்க்கு டிக்கெட் போட்டு உட்காந்துருக்காங்க. அரசு பணி மகளிருக்கு பேறுகால விடுமுறை 12 மாதமாக உயர்த்தப்படும். இது செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். சிறப்பு தாய்சேய் நலத்திட்டம் என்ற பெயரில் கருவுற்ற பெண்களுக்கு வீடு தேடி மருத்துவ வசதி வரும். அதான் அந்த இல்லம் தேடி மருத்துவங்க ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். புதிய தனி கனிம வள அமைச்சகம் உருவாக்கப்படும். கனிமங்கள், தாது மணல், மணல் ஆகிய தொழில்கள் அமைத்து டாமி நிறுவனத்தின் கீழ் அரசை நடத்தும். அதை இந்துஸ்தான் நிறுவனத்துக்கு கொடுத்து அதை வந்து டங்ஷன் அமைக்க அரிட்டாப்பட்டிலே அனுமதி கொடுத்து அந்த நிலத்தை ஆட்டை போட, அது இல்லதில்ல நான் சொல்லிட்டு இருக்கேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அப்படி வந்து தனி கனி அமைச்சு அவங்க அமைச்சு என்ன பண்ணுவீங்க? டாமினுக்கு தூக்கி இந்துஸ்தான் சிங்கிட்ட கொடுத்து அரிட்டாப்பட்டி பக்கத்தில் டங்ஷன் எடுக்கலாம்னு சொல்லுவீங்களா? அதுக்காக சொல்லுவீங்களா? அப்ப இதுவும் கொள்ளடிக்கிறதுக்கு தானே ஒழிய அது வேற ஒன்றும் இல்லை. அரசு துறை நிறுவனங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் தற்காலிக பணியில் உள்ள அனைத்து பணியாளர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். ஆசிரியர்கள் வேலை கட்டு போராடுறான், செவிலியர்கள் வேற கேட்டு போராடுறாங்க, மின் ஊழியர்கள் பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க, செய்யல. அப்ப இதுவும் செய்யல. போக்குவரத்து தொழிலாளருக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, செய்யல. நெல் குவிண்டால் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை 2500 உயர்த்தி வழங்கப்படும், செய்யல. உழவர் சந்தைகளுக்கு உயிரூட்டப்பட்டு அது அனைத்து நகரங்களுக்கும் விரிவாக்கப்படும், செய்யல. நீர்ப்பாசன துறைக்கு மாற்றாக புதிய நீர்வள ஆதார அமைச்சகம் உருவாக்கப்படும், உருவாக்கல. முதலமைச்சர் நேரடி கண்காணிப்பில் 10,000 கோடியில் பெரிய ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். வாவ், செய்யல. 2000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 200 தடுப்பணைகள் கட்டப்படும், சூப்பர், செய்யல. ஏழை எளிய சிறு வணிகர்களுக்கு 15,000 ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும், வழங்கல. அதிமுக அரசால் ஏற்படுத்தியுள்ள கடன் சுமையை சீர் செய்ய பொருளாதார உயர்மட்ட குழு அமைக்கப்படும். குழு அமைச்சிங்களே, அது புழு நகர அளவு கூட நகரலையே.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அடுத்ததை படிச்சிருவேன். எங்க ஊர் ஒரு பழமொழி உண்டு. இதை சொன்னா பயங்கரமா ஆயிரும், நீங்களே புரிஞ்சுக்கோங்க. மீனவர் சமுதாயத்தினர் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். போராடிக்கிட்டு இருக்கான். நாங்க தான் ஏன் தொன்ம குடி, மூத்த குடி, உலகின் மூத்த குடி, உலகத்தின் இது வைரமுத்து வந்து தண்ணி சொல்வார், வரும் பூமத்திரையின் மயிரகை வரை சென்றவர்கள், ஆனால் வறுமை கோட்டின் கீழே வாழ்பவர்கள், பூமித்தாயினுடைய முதல் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி மீனவர்கள் குறித்து தனி ஐயா வைரமுத்து சொல்லுவாங்க. மீனவர் சமுதாயத்தினர் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள், அனைவருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும். செய்யல. அம்மையார் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையத்தின் அறிக்கை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்டாயாம்மா என் பம்பரக்கட்ட மண்டங்கிற மாதிரி அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணம் குறித்து அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையத்தின் அறிக்கை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். விசாரணை ஆணையம் அமைத்தார்கள், நடவடிக்கையும் ஆணையுடைய தீர்மானம் இதுவும் வந்தது, இறுதி அறிக்கையும் வந்தது. அதிலே முதல் குற்றவாளியாக யாரு இருந்திருக்கணும், யார் இருந்திருக்கணுமோ அவர் இல்லை. இன்னைக்கு அவரும் இவரும் சேர்ந்துக்கிட்டு மாறி மாறி அரசியல் பண்றாங்களே ஒழிய, இன்னைக்கு வரைக்கும் அங்கே கொடநாட்டில் கிட்டத்தட்ட 4-5 மரணங்கள், தொடர் மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் எப்படி காவலி செத்தாரு, எப்படி சிசிடிவி ஆபரேட்டர் இறந்தாரு, எப்படி விபத்து நடந்தது, ஜெயலலிதாவுடைய கார் ஓட்டுநர் கனகராஜ் ஏன் இறந்தாரு, தொடர்ச்சியான மரணங்கள் ஏங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு நாங்கள் எல்லாம் செஞ்சு கொடுப்போம்னு சொன்ன திமுக அரசு எதுவும் செய்யல. கூட்டு களவணித்தனம். அரசியலமைப்பு சட்டத்தின் பொதுப்பட்டியலில் உள்ள கல்வித்துறையை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர முயற்சி மேற்கொள்வோம். எப்படி கச்சத்தீவை மீட்கெடுக்க முயற்சி மேற்கொள்றோமோ அப்படி முயற்சி மேற்கொள்வோம். இப்பவும் கேட்டால் முயற்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. மத்திய அரசு பள்ளிகள் உட்பட தமிழக பள்ளிகள் அனைத்திலும் 8ஆம் வகுப்பு தமிழ் கட்டாயமாக்கிற சட்டம் கொண்டு வரப்படும். கொண்டு வந்தீங்களா? ஆக சொட்டிகளா சுஜிகளா?
இல்ல இல்ல.
எங்களுக்கு அதை பத்தி என்ன?
சென்னை நகரை வெள்ளப்பெருக்கிலிருந்து பாதுகாக்க சென்னை பெருநகர் வெள்ளத்தடுப்பு மேலாண்மை குழு அமைக்கப்படும். ஆக அமைச்சிங்களே, வெள்ளத்திலிருந்து எங்களை காப்பாத்துறீங்களா? தத்தளிச்சுக்கிட்டு தவிட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருந்தோமே, ஏதாவது பண்ணினீங்களா? வேளாண்மை துறைக்கென தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். தாக்கல் செஞ்சீங்களா ஐயா? வாழை, மஞ்சள், மரவள்ளிக்கிழங்கு, பருப்பு, மிளகாய், சிறு தானியங்கள், தேயிலை, எண்ணெய் வித்துக்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்படும். நிர்ணயிச்சிங்களா? இயற்கை வேளாண்மைக்கென தனிப்பிரிவு உருவாக்கப்படும். உருவாக்குனீங்களா? தமிழ் எழுத்து வரிவடிவம் சிதைக்கப்படுவதை தடுக்க புதிய சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். கொண்டு வந்தீங்களா? இலங்கையில் நடந்த இனப்படுகொலை குறித்து சர்வதேச விசாரணை நடத்த உலக நாடுகளை மத்திய அரசை வலியுறுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும். 4 வருஷம் ஆச்சு, ஒரு வார்த்தை இலங்கை இனப்படுகொலை குறித்து பேசல. நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்கு அறிக்கை. இந்தியாவில் வசிக்க விரும்பும் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். எடுத்தீங்களா? இப்ப கேட்டா எடுத்துக்கிட்டு இருக்கோம். மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும். கட்டினீங்களா? வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனை பேண வெளிநாடு வாழ் தமிழர்கள் துறை அமைக்கப்படும். அமைச்சிங்க. அதனால ஆன பயன் என்ன? பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். கிட்டத்தட்ட இந்த ஆட்சியில் மட்டும் 4 முறை போராடிருக்காங்க பகுதி நேர ஆசிரியர்கள். இது வரைக்கும் பணி நிரந்தரம் செய்யப்படல. அப்ப இதுவும் செய்யலை. மத்திய அரசின் இடஒதுக்கீட்டில் இதர பிற்படுத்தோருக்கான வருமான உச்சவரம்பு 25% உயர்த்திட மத்திய அரசை வலியுறுத்துவோம். வலியுறுத்துனீங்களா ஐயா? எப்ப இவங்களை படிச்சா நான் பிபி சுகர் எல்லாம் வந்துடும் போல இருக்கு. பிபி மாத்திரை போட்டு தான் இவங்களுடைய தேர்தல் அறிக்கையை படிக்கணும். தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வழங்க வற்புறுத்துவோம். வற்புறுத்துறீங்களா? ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கான காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். நிரப்புறீங்களா? நரிக்குறவர், குருவிக்காரர், வேட்டைக்காரர், லம்பாடி, படுகர் சமுதாயத்தினர் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். சேர்த்தீங்களா? மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படும். வழங்குனீங்களா? மாற்றுத்திறனாளிகள் கட்டணமில்லா பயணச்செலவு வழங்கப்படும். இது வழங்கினான்னு நினைக்கிறேன். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் வழங்கப்படும். ஒரு சில இடங்களில் இது வழங்கினாங்க. வடலூரில் வரதராஜர் பள்ளி சர்வதேச மையம் அமைக்கப்படும். இது கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. இது தேவையற்ற ஆணி. ஆனா எது தேவையில்லையோ அதை செஞ்சிருக்காங்க. புகழ்பெற்ற இந்து கோவிலுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்ல 1 லட்சம் பேருக்கு 25,000 வழங்கப்படும். வழங்குனீங்களா? அந்த யார் இந்த 1 லட்சம் பேரு? சேகர் பாபு அவங்க வகைராவா? பக்கிங்காம் கால்வாய் சீரமைக்கப்படும். சீரமைச்சிங்களா? சென்னை சிறுசேரி பகுதியில் நவீன பேருந்து நிலையம் அமைக்கப்படும். அமைச்சிங்களா? தமிழகத்தில் ரயில் பாதை இல்லாத 16 முக்கிய வழித்தடங்களில் புதிய ரயில் பாதை அமைக்க வலியுறுத்துவோம். என்ன ரயில்வே அமைச்சர் மாதிரி பேசிட்டு இருக்காரப்பா. அமைச்சிங்களா? திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்கள் கொண்டு வரப்படும். வீராணத்தில் மிகப்பெரிய ஏர்போர்ட் ஆச்சு. வேலூர், கரூர், ஓசூர், ராமநாதபுரத்தில் விமான நிலையங்கள் கட்டப்படும். பள்ளி மாணவர்களுக்கு இருக்கிற வானூர்தி இருக்க பிளைட்டை காணுமா? இதுல கரூர்ல விமானமா, வேலூர்லயா, ஓசூர்லயா, ராமநாதபுரத்துலயா? அப்புறம் பள்ளி மாணவர்களுக்கு காலையில் ஊட்டச்சத்தாக பால் வழங்கப்படும். உப்புமா கொடுத்துட்டு இருக்காங்க. உப்புமா அது ரொம்ப தப்புமா.
100 நாட்கள் வேலையில்லா திட்டத்தில் 150 நாட்களாக உயர்த்தப்படும், உயர்த்துறீங்களா? 30 வயதுக்கு உட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், செஞ்சீங்களா? மகளிர் சுய உதவி குழுவின் நிலுவையில் உள்ள கூட்டுறவு வங்கி கடன் தள்ளுபடி செய்யப்படும், கேட்டுட்டே இருக்காங்க, செய்ய மாட்டீங்க, செஞ்சீங்களா? அரசு உள்ளூர் பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா பயண வசதி வழங்கப்படும், இது ஒண்ணு செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த தேர்தல் அறிக்கையிலே கடைசியா உள்ளதை செஞ்சு விட்டு, ஐயா இது எல்லாம் பண்ணியாச்சுங்க, எல்லாம் பண்ணியாச்சு, அரசு உள்ளூர் பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா வசதி செஞ்சு விடும், செஞ்சாச்சே, எல்லாம் செஞ்சாச்சு. முதல்ல உள்ளதை செஞ்சிருது, கடைசியில் உள்ள செஞ்சிருது, செஞ்சுட்டு எல்லாத்தையும் நீ செஞ்சாச்சு, 1 2 செய்யலைங்கிறாங்க. நான் வாசிச்சிருக்குது இந்த தேர்தல் அறிக்கையிலே மிக முக்கியமானது மட்டும்தான். இன்னும் இருக்கு 100 பக்கத்துக்கு. இது 4 பக்கம் தான் வாசிச்சிருக்கேன், 100 பக்கம் இருக்கு. 100 பக்கம் வாசிச்சோம்னா உண்மையிலே எனக்கு பிபி வந்துடும். இப்படி இந்த தேர்தல் அறிக்கையில சொன்னதில் எதையுமே செய்யாம ஒரு அதிகபட்சம் ஒரு 5 திட்டங்களை தவிர்த்து விட்டு எதையும் செய்யாத மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூச்சமே இல்லாம ஒரு பொது மேடையில பொங்கல் விழாவில் புத்தாண்டு பிறக்க போகுது, இப்ப போய் பொய் சொல்றீங்களே, தமிழ்நாட்டு மக்களும் ஊடகங்களும் யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க. 6 முறை ஆட்சி அமைச்சிட்டோம், 7வது முறையும் ஆட்சியில் வந்துருவோம், இலக்கு 200 அப்படின்னு சொல்றீங்களே, எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படியா இருக்கு?
கடந்த 5 ஆண்டுகளில் செய்ய வேண்டியதை 1.5 ஆண்டு காலத்தில் நாம் செய்து கொடுத்திருக்கிறோம். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
4 வருஷமா செய்ய முடியாதவங்க தான் இப்ப அடுத்த ஒரு வருஷத்துல செய்ய போறாங்களா? 4 வருஷத்துல 3 லட்சம் கோடி கடன் வாங்கி செய்ய முடியாத இனி ஒரு 45,000 கோடி கடன் வாங்கி செஞ்சிட போறீங்களா? அப்போ திமுக சொன்னது எதையும் நிறைவேற்றாம அப்பட்டமாக தமிழ்நாடு முதலமைச்சர் பொய் சொல்கிறார் என்பதற்கு இந்த தேர்தல் அறிக்கையை சான்று. பொங்கலுமா புழுகிறீங்களே, அடுக்குமா தகுமா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.